மொட்டை கடிதாசினா முதல்ல இங்க புரிதலே இல்லை. நம்ம இதை கேம்ல நேத்து கூட டாஸ்க்ல பேசினோம். ஏ மொட்டை கடிதாசினாலே என்னன்னா உன்னை பத்தி நல்லாவா எழுதுவாங்க. மொட்டை கடிதாசினா என்ன, டியர் மிஸ்டர் சிதம்பரம், உங்க ரெண்டாவது பொண்ணு டெய்லி காலேஜுக்கு வரதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கப்பன் பார்க்குள்ள கதிரேசன் வாத்தியாருடைய மகன் சீதாராமன் கூட டெய்லி கசகசா குச்சு குச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா உங்ககிட்ட சொன்னா எங்க நீங்க எங்க அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவீங்கன்றதுனால என் பேரை குறிப்பிட முடியாமல் உங்கள் மீது அதிக மரியாதை கொண்ட நான் அப்படின்னு எழுதுனாதான் அதுக்கு பேர் மொட்டை கடிதாசி. இல்ல இன்னும் ஒரு பெரிய மொட்டை கடிதாசி என்னது, காலங்காலமா நம்ம தமிழ் சினிமா காமிச்சது, எனக்கு ஒரு மொட்டை கடிதாசி வந்திருக்கு, நீ உன் காலேஜுக்கு போகாம யாரையோ லவ் பண்றியாமே அப்படின்னு. இதெல்லாம் தான் மொட்டை கடிதாசி. Very great example. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஜென்ஸ் கிட்ல இல்ல இந்த ஜெனரேஷன் வாட்ஸ்அப்லயே ஸ்ட்ரெயிட்டா கண்டென்ட் எழுதி மெயில இமெயிலா அனுப்பிச்சதுனால இந்த கடிதாசியோட கண்டென்ட்டை அதனாலதான் கேட்டாங்களே ரம்யா ஜோ ஒரு கேள்வி, மொட்டை கடிதாசி, ஓ மொட்டையா அடிக்கிறவங்க மொட்டையாட்சவங்க எழுதுறதா யாது அப்படின்ற மாதிரி.
சரி. ம்.
மொட்டை கடிதாசியோடைய தார்மீகமே ஒன்னே ஒண்ணுதான்.
சரி. ம்.
உங்களுக்கு ஒருவர் மீது ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தை சரிவர இதுதான் சாக்குன்னு அதை திறன்பட எழுதிடணும். சாண்ட்ரா எனக்கு நல்லா தெரியும் நீ பயங்கரமா நடிக்கிற, பிரஜின் நீ சொக்க தங்கமா, நீ என்ன மாதிரியான தங்கம்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு அந்த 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 சோ கால்டு மொட்டை கடிதாசி வந்து ஒரு த்ரெட் மாதிரி இருக்கணும், ஒரு காசிப் ஃப்ளோக்கான லீடு மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
குறிப்பா என்னன்னா ரகசியங்களை தெரிவிக்கிறது தான் மொட்டை கடிதாசி.
ஆக்சுவலி வந்து சாண்ட்ரா வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல எட்டி பார்க்கும்போது அவங்க என்ன எழுதுனாங்கன்னா, விக்ரம் வந்து எழுதுனாங்க, விக்ரம் உங்களோட காமெடி சென்ஸ்ல வந்து கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்ல. மேபி எனக்கு அது தெரிஞ்சது ஓகே, அது ஒரு நல்ல ஒரு மொட்டை கடுதாசி அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால அது மேபி நாளைக்கு வெயிட்டா இருக்கு.
வேணா நம்ம இன்னைக்கு லீடு கொடுத்துக்கலாம். யாரெல்லாம் நல்ல மொட்டை கடிதாசி எழுதுவாங்கன்னா சாண்ட்ரா, விக்ரம், பார்வதி, அதுக்கப்புறம் வியனா கொஞ்சம் சென்சிபிளா எழுத தெரியும்.
அரோரா,
அந்த மாதிரி ஒரு மொட்டை கடிதாசியோடைய ஃபார்மேட்ல எழுதணும்.
ம்.
அதான் கலோக்கியெல்லாம் எழுதணும்னா வினோத். இந்த 5 பேர் நல்லா அழகா எழுதுவாங்க. ஏன்னா இவங்களோட புரிதல் தன்மை வந்து தெளிவா இருக்கக்கூடிய ஆள். இன்னும் கொஞ்சம் கன்னிங்கா எழுதணும்னா சுபிக்ஷா, அந்த மாதிரி இன்னொரு செட் ஆஃப் குரூப் இருக்கு.
ஓகே.
அவங்க எல்லாம் எழுதலாம். கேவலமா எழுதுவாங்க யாருன்னு கேட்டா Sabari, Kamrudeen, Ramya Jo, Dharmalingam sir, mister Amit, இவங்க எல்லாம் என்னன்னா என்ன பேசுறீங்க, என்னால அடுத்தவங்கள தப்பா எழுதுறதா சீச்சி அப்படின்னு அந்த புக்கு என்னமோ கோனார் நோட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா கைடு மாதிரி எழுதுவானுங்க.
ம். ம். ஷீட் வாங்கி எழுதுவாங்க. அந்த மாதிரி மொட்டை கடுதாசி.
ஏன்னா மொட்டை கடிதாசின்றவங்க உடைச்சு பேசுறவங்களுக்கு மட்டும்தான் ஒட்டும். டிப்ளமேட்டிக்கா பேசுறவங்களுக்கு அந்த ஸ்கில்லே ஒட்டாது.